Hi viewers, welcome to Chinnakka Samayal. பாருங்கள், எல்லாம் பதமாக ரொம்ப எலசாக இருக்கிற மாதிரி, ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி கத்திரிக்காய். நமக்கு தேவையான கத்திரிக்காய் ரொம்ப எலசாக இருக்கணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எலசாக இருக்கிற கத்திரிக்காயை எடுத்து குறுக்க உங்களால் வந்து குறுக்கால் எந்த அளவுக்கு கட் பண்ணிக்க முடியுமோ அந்த மாதிரி குறுக்க கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதை எப்படி செய்ய போகிறோன்றதை மட்டும் பாருங்கள். குறுக்க வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதில் வந்து அதுக்குள்ளே வந்து அந்த உளுத்து போனது ஏதாவது இருந்தாக்கா அதை எடுத்து ரிமூவ் பண்ணுறேங்க. கட் பண்ணி எடுத்து வைக்கும்போது உளுத்து போனது இருக்கான்றதையும் பார்த்துக்கலாம். இப்போது அந்த கட் பண்ணி எடுத்து வச்ச கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு அலம்பி எடுத்துட்டதுக்கப்புறமா தான் நம்ம கட் பண்ணுறோம். அப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுற கத்திரிக்காவுக்கு தேவையான மசாலாக்கள் பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவிக்கான அந்த மசால்: குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், 2 ஸ்பூனு தனியாத்தூள். இப்போ இது எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அதாவது குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, தனியாத்தூள். இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் மிளகுத்தூளோடு சேர்ந்து வெந்தயத்தூளையும் இப்போ போட்டிருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சம் சால்ட், வெந்தயத்தூள் கண்டிப்பாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வெந்தயத்தூள் எடுப்பாக இருக்கும். இதையெல்லாம் ஒன்றா ஒரு கலவையாக கலந்துட்டு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா இந்த கலவையில் எண்ணெய் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. இந்த மசாலா கலவையை எண்ணெயை விட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ இந்த எண்ணெயோட பிசைஞ்ச இந்த மசாலா கலவையை அப்படியே எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, நீல கத்திரிக்காவோட குறுக்கு நெருக்கமாக நம்ம கட் பண்ணியிருக்கிறோமே, அந்த கட் பண்ண கத்திரிக்காவில் எடுத்து இந்த மசாலா கலவையை வைக்க போகிறோம். வச்சுருவோம். இப்படி வந்து ஒவ்வொரு கத்திரிக்காவுக்கும் நம்ம இந்த மாதிரி மசாலாவை வச்சிடலாங்க. இப்போ இந்த மசாலாவில் என்னென்ன பயன்படுத்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், வெந்தயத்தூள், வெந்தயத்தை பொடி பண்ண வெந்தயத்தூள், கொஞ்சம் தூள் உப்பு, எண்ணெய் எல்லாம் போட்டு பிசைஞ்சி இந்த மசாலாவை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மசாலாவை அப்படியே எடுத்து நம்ம ஒவ்வொரு கத்திரிக்காவோடைய உள்பகுதியிலையும் நம்ம வைக்க போகிறோம். உள்பகுதியில் நல்ல மசாலா பரவுற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உருட்டி எடுத்தோம்னாக்கா மசாலா கலவையெல்லாம் வந்து நல்லா பண்ணுறோம். இது எல்லா கத்திரிக்காயிலையும் வச்சாச்சுங்க. இப்போது இந்த கத்திரிக்காயோட இதில் வந்து எல்லா மசாலாவும் வச்சிட்டோம். இப்போ இது என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்படியே வந்து இந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா கத்திரிக்காயில் நல்லா ஊறி நிற்கும் அந்த மசாலா.
நம்ம வேறு இதில் வேக வச்சோம்னாக்கா மசாலா எல்லாம் வந்து வெளியே வந்துடும். அதனால் குக்கரில் வந்து தண்ணியை ஊற்றிட்டு அதுக்குள்ளே ஒரு பாத்திரம் ஒரு இது வச்சிட்டோம். பாருங்கள், மொத்த கத்திரிக்காயும் எடுத்து குக்கரில் வந்து எந்த மாதிரி வைக்கணும் அதே மாதிரி வச்சு பயன்படுத்துங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்ம. அந்த கத்திரிக்காவில் வந்து கத்திரிக்காய் மாதிரியே தெரியாது, அப்படி ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு பஞ்சு மாதிரி ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே வந்து ஒரே ஒரு விசில் விட்டு கொஞ்சம் நேரம் ஏர் ரிமூவ் பண்ணாமல் விசில் அப்படியே இருக்கட்டும். அந்த மாதிரி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு விசில் விட்டுட்டு ஏர் ரிமூவ் பண்ணாமல் ஒரு 5 நிமிஷம் குக்கர் மூடி போட்ட மாதிரியே இருக்கட்டும், வச்சுருவோம். இப்போ அதுக்கான தாளிப்புகள் பாருங்கள் வருது. இப்போ விசில் போட்டு ஒரு விசில் மட்டும். இப்போ தாளிப்புகள் பார்த்திங்கனாக்கா எண்ணெய் காஞ்சதுமே பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டோம். வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம புளி போட்டு நம்ம கொதிக்க வச்சு செய்யும் போது அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கினது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வந்து பச்சை கருவேப்பிலையை வந்து எண்ணெயிலே போட்டு நம்ம வணக்கிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு வணக்கிடுங்க. அது ஏன்னா வணக்கிறத விட வறுத்துடலாம். கருவேப்பிலையை வறுத்துட்டும் வெங்காயம் வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் குழம்பு வந்து அப்படியே தக தகன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டோம். வதங்கிட்டு அந்த பச்சை வாசம், மஞ்சத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடும். கொஞ்சமாக வந்து வெந்தயத்தூளை வந்து எண்ணெயிலேயே நம்ம போட போகிறோம். வெந்தயத்தூள் பார்த்திங்கன்னா அந்த புளிக்குழம்பு அப்படின்னு சொன்னாலே அந்த வெந்தயத்தோட வாசம்தான். வறுத்து எடுத்த வெந்தயத்தூளை வந்து போட்டாச்சு, நல்லா வதங்கியாச்சு. இந்த வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் பெருங்காயத்தூள் இருந்தால் பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் இருந்தாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ பெருங்காயத்தூள் போட்டாச்சு. இப்போ நல்லா எல்லாமே வணங்கினதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி வந்து பார்த்திங்கனாக்கா பச்சை வாசம் போகிறது மட்டும் இல்லாமல் நல்லா குழைய வேகணும். அதாவது தோல் பிரியிற மாதிரி நல்லா குழைய வதக்கி விடுவோம். நல்லா வதக்கலாம். இந்த தக்காளி பார்த்திங்கனாக்கா நமக்கு குழைய வேகணும் அப்படின்னு நினச்சோம்னாக்கா கண்டிப்பாக வந்து அப்படியே நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டு எல்லாத்தையும் அப்படியே பதமாக தட்டி எடுத்து வச்சுட்டு இது மேலே வந்து ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக வந்து ஒரு மூடி போட்டு வச்சிட்டோம்னா தான் நமக்கு வந்து அந்த தரமாக வந்து தக்காளி வெந்து அந்த தொக்கு பெரியிற சூழலில் நமக்கு அந்த மசாலா கிடைக்கும். அதனால் வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. தக்காளி ஓரளவுக்கு நல்லா குழைய வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து நல்ல பூண்டு பேஸ்ட், பூண்டு வந்து கண்டிப்பாக அந்த புளிக்குழம்புக்கு ஏற்ற கை பூண்டு பூண்டோட சுவை நமக்கு கட்டாயம் தேவை. ஸோ பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிடுவோம். அந்த பூண்டு வெந்தயம் இதெல்லாம் போட்டு அந்த வதக்கும் போதே நமக்கு அந்த வீட்டில் மீன் குழம்பு தான் அப்படின்ற மாதிரி ஒரு வாசம் வெளியே போகும். அப்படி வெளியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கண்டுபிடிச்சிடலாம், மீன் குழம்பு தான் அவங்க வீட்டில் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு அந்த பூண்டு வெந்தயம் ஜீரகத்தூள் எல்லாம் போட்டு நம்ம செய்யும்போது அப்படி ஒரு மணமணக்கும். நல்லா வந்து பாருங்கள், அந்த பூண்டு பேஸ்ட்டு தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு தேவையான ஏற்கனவே மசாலாவில் பயன்படுத்தியே இருந்தாலும் இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் 2 ஸ்பூனு, இதையெல்லாம் போட்டு நல்லா கலக்கி வச்சிரும். நல்லா வந்து அந்த மசாலா பவுடருங்களுடையது பச்சை வாசம் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வந்து கலக்கி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலா கலவைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் வந்து கண்டிப்பாக உப்பு போட்டோம்னாவே கொஞ்சம் அதில் வந்து நீர் சேர்ந்த மாதிரி வந்து நமக்கு நல்லா குழஞ்சி கிடைக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி மசாலா செய்யும்போது கண்டிப்பாக இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு நம்ம பயன்படுத்தும் போது அந்த கலவை பார்த்திங்கனாக்கா இன்னும் நமக்கு குழஞ்சி கொடுக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ நம்ம எதிர்பார்க்குறத விட மேலேயே நமக்கு கிடைக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போது நல்ல கலவை ரெடி ஆயிடுச்சு. கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி நான் கரைச்சி தேவைக்கு, ஏன்னா புளிக்குழம்புக்கு வந்து பேர் புளிக்குழம்புன்னும் போது கட்டாயம் புளி தேவை இல்லையா? அதனால் வந்து புளி கரைச்சி எடுத்துருக்கிற புளியை எடுத்து ஊற்றி, இந்த புளி பார்த்திங்கனாக்கா மோஸ்ட்லி புது புளி பயன்படுத்தும் போது கொஞ்சம் இனிப்பு சுவையை கொடுக்கும். அதனால் நமக்கு அந்த புது புளி பயன்படுத்தாமல் பழைய புளி பயன்படுத்தலாம். பழைய புளி நிறைய பேர் வந்து தவிர்ப்பீங்க. காரணம் என்னென்னு கேட்டால் கருப்பாக வரும் அப்படிங்கிறதுனால. ஆனால் டேஸ்ட்டு அதுதாங்க கொடுக்கும். நல்லா வந்து கொதிக்க வைக்கலாம். பழைய புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். அந்த பழைய புளியோட பச்சை வாசம்னாக்கா நீங்கள் எடுத்து டேஸ்ட்டு பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா குழம்பு வந்து சல்லுன்னு இருக்கும். அப்போ இன்னும் நமக்கு கொதிக்க வரல, இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும் அப்படின்னு தோணும். அதனால் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு கத்திரிக்காய் எந்த அளவுக்கு வெந்து அப்படியே எப்படி பூ போல் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்லா அந்த மசாலா கலவைகள் வீணாகாமல் அப்படியே ஆவியில் வேக வச்சுருக்கோம். இப்போ இட்லி வேக வைக்கிற மாதிரி ஆவியில் தான் வேக வச்சுருக்கோம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். அந்த மசாலா எல்லாம் எதுவுமே வீணாகாமல் ஒவ்வொன்றும் அது அந்த கத்திரிக்காவிலேயே அதிலே இருக்கிறதுனால இது அப்படியே சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் அந்த புளி மசாலாவில் ஊற வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், புளியெல்லாம் வந்து ஓரளவுக்கு இறுகி இருக்குது. இறுகி இருக்குன்னா நம்ம தண்ணி அதிகமாக விட்டுருப்போம் இல்லையா, அந்த தண்ணி எல்லாம் வந்து ட்ரை ஆகி நல்லா குழம்பு வந்து திக்னஸாக நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ புளிக்குழம்பு பதத்துக்கு நமக்கு நல்லா கொதிக்க விடுவோம். 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னாக்கா மூடி போட்டு கொதிக்க விட்டோம். ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கனாக்கா மூடி போட வேண்டாம், அப்படியே ஓப்பனில் கொதிக்க விட்டோம்னாக்கா நமக்கு இன்னும் மீதம் இருக்கிற தண்ணிகளும் வந்து ஆவியாக வேகமாக ஆவியாகிட்டு நமக்கு அந்த குழம்பு வந்து இன்னும் இறுக்கமாக கிடைக்கும்.
இப்போ இதுக்கு தேவையான மறுபடியும் ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. சால்ட்டு, ஏன்னா புளிப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க. கத்திரிக்காய்க்கு தேவையான மசாலாவை அதுலேயே நம்ம வச்சிட்ருக்கோம். இருந்தும் அந்த உரப்புலாம் எல்லாமே இதில் கூடுதலாக சேரும். அதனால் தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. அதிகமாக எதையும் பண்ணிட வேண்டாம். இப்போது தேவையான அளவுக்கு நமக்கு மசாலா பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. அதாவது அந்த புளி கொதித்து ஒரு தரமான சூழ்நிலையில் நிற்கிதுங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அப்படியே கொட்டுங்க. அப்படியே கொட்டிட்டு நல்லா கிளறி விடு. நல்லா கிளறி விட்டுட்டு இது வந்து அப்படியே இந்த நெய் மணக்கிற நெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நெய் மணக்க மணக்க ஒரு கத்திரிக்காவை ஊற வச்சு நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சுவையாகவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் பார்த்திங்களா, கத்திரிக்காவை நீங்கள் எடுக்கும்போதே அப்படியே தோல் தனியாக வந்துடும். அதை எடுத்து அப்படியே வச்சுட்டு கூட அப்படி சாப்பிட்லாம். அவ்வளவு சூப்பரான ஒரு கத்திரிக்காய் குழம்பு தயாரான சூழ்நிலையில். இது எப்போவே புளிக்குழம்புக்கு வந்து கஸ்தூரி மெத்தி பயன்படுத்துங்க. அதை போட்டாச்சு. அதாவது லேசான ஒரு காய்ஞ்ச வெந்தயக்கீரையை போட்டிருக்கேன். வெந்தயக்கீரை போட்டு நல்லா பல பலன் தலை தலைன்னு வந்து ஒரு கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது. ஒரு முறை சால்ட்டு மட்டும் டேஸ்ட்டு பார்த்துருங்க. உப்பு உரப்பெல்லாம் பக்காவாக இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு இடத்துல ரெண்டு முறையாகவும் பயன்படுத்தியிருக்கிறோம். அதனால் சால்ட்டு மட்டும் ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துட்டு இப்போ நல்லா கொதிக்க விட்டாச்சு. அந்த கொதிக்கிற தருணத்துலேயே பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நிற்கிது. அப்படியே கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு சாதம் இல்லை களி இதுக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு டேஸ்ட் இதில் கிடைக்கும். அருமையான ஒரு நெய் மணக்கும் கத்திரிக்காவை செஞ்சுருக்கேன். கத்திரிக்காய் புளிக்குழம்பு சின்னக்கா சமையலில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் இது பிடிக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு சூப்பராக இருக்குது. நெய் மணக்க மணக்க அருமையான ஒரு கத்திரிக்காய் புளிக்குழம்பு செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. அருமையான கத்திரிக்காய் புளிக்குழம்பு.